Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர் இப்போ College admissions வந்து போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எப்போ கவுன்சிலிங் நடக்குது, ரேங்க் லிஸ்ட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, அதை எப்படி செக் பண்ணுறது, அந்த கவுன்சிலிங்கில் எப்படி அட்டன் பண்ணுறதுன்றது நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். அதை பற்றின அப்டேட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay friends, college admission start ஆனதுலேருந்து நம்ம சேனலில் டெய்லி வந்து அப்டேட்ஸ் ஏதாச்சும் பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம். அதாவது இது ரிலேட்டடாக ஏதாச்சும் வந்தால் இதனோட கவுன்சிலிங் டேட்ஸாக இருக்கட்டும், எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோவாக இருக்கட்டும், இது எல்லாமே அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதன்படி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியாச்சு. அதாவது அட்மிஷன்லாம் எல்லாமே வந்து காலேஜுக்கு போட்டாச்சு. இப்போ வந்து ரேங்க் வந்து லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க 27/5. ஓகேங்களா? அதாவது இன்றைக்கி அல்லது நாளைக்கு வந்து ஒரு ஒரு காலேஜோட ரேங்க்குமே வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த ரேங்க்கு நீங்கள் அப்ளை பண்ண சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரேங்க்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து யாருக்கு வந்து கவுன்சிலிங் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்கள் அப்படின்ட்டு, அதாவது மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தேசிய மாணவர் படை, பாதுகாப்பு படை வீரர்கள், இந்த லிஸ்ட்டில் வரவங்களுக்கு எல்லாமே 28லேருந்து 30ஆம் தேதி வரலும் கவுன்சிலிங் வந்து நடக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட் கவுன்சிலிங் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதியிலேருந்து ஜூன் 15 வரலும் நடக்கும். ரெண்டாம் கவுன்சிலிங் வந்து ஜூன் 24ஆம் தேதியிலேருந்து ஜூன் 29 வரலும். அதுக்கப்புறம் தேர்ட் கவுன்சிலிங், வறண்ட கவுன்சிலிங்லாம் பேப்பரில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அடுத்து வந்து ஜூலை 3ஆம் தேதியிலேருந்து காலேஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுது ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்படின்ட்டு தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, டோட்டலாக பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ரிலேட்டடாக இருக்குது. அதாவது பிஏ தமிழ் லிட்ரேச்சர் கோர்ஸுக்கு எல்லாமே வந்து தமிழ் ரேங்க் லிஸ்ட் அது தனியாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இங்கிலீஷ் ரேங்க் லிஸ்ட்டு, அதாவது பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட், அதில் பார்த்தீங்கன்னா இந்த BA, BSc, BCom, BBA, BCA, BSW இது எல்லாமே வந்து அந்த 4 சப்ஜெக்ட்ஸ் வச்சு அதனோட, அதாவது லாங்குவேஜ் தவிர்த்து மற்ற 4 சப்ஜெக்ட்ஸ் வச்சு ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? இது எல்லாமே இன்றைக்கி அல்லது நாளைக்கில் ரேங்க் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஓகே, ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த காலேஜ் வெப்சைட்லேயே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த பிடிஎஃப்பில் பாருங்கள், இந்த ஒரு ஒரு காலேஜுக்குமே வந்து ஒரு ஒரு வெப்சைட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது இதெல்லாம் நம்ம அந்த TNgasa அந்த வெப்சைட்லேயே வந்து தெரிஞ்சுக்கலாம். நான் ஆல்ரெடி அட்மிஷன்ஸ் எல்லாம் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதிலே வந்து சொல்லியிருந்தேன். அண்டு நீங்கள் நெட்லேயும் அப்படியே சும்மா சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். ஓகேவா? இந்த மாதிரி அவங்கவுங்களோட காலேஜ் வெப்சைட்டில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. வெப்சைட் அஃபிஷியல் வெப்சைட் இல்லாதவங்க நேரில் வந்து அங்கேயே வந்து அந்த நோட்டீஸ் போர்டில் வந்து போடுவாங்க. ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து இது வந்து மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜோட வெப்சைட். ஓகேங்களா? ஜென்ரலாக arts and science college Mettupalayam போட்டாலே அந்த மாதிரி வரும். வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுலேயே வந்து இந்த ரேங்க் லிஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க எல்லா வெப்சைட்லையுமே. அதில் வந்து இங்கே இருக்குது பாருங்கள், general, different able, ex serviceman, NCC, ஸ்போர்ட்ஸ்ன்ட்டு இந்த மாதிரி. ஆனால் நம்ம ஜென்ரல் செக்ஷன் வேணும்னா ஜென்ரலே, இல்லை டிஃப்ரெண்ட் லேபிள் வேணும்னா டிஃப்ரெண்ட் லேபிளே கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.
உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டை பொறுத்தவரையில் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களோட பேர், ஜெண்டரு, அப்புறம் கம்யூனிட்டி, அப்புறம் வந்து நீங்கள் என்ன டிகிரிக்கு அப்ளை பண்ணீங்க, அப்புறம் வந்து உங்களோட ரேங்க் லிஸ்ட் டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? அப்ளிகேஷன் நம்பர் லெஃப்ட் சைடில் வந்து இருக்கும். இது மூலமாக நீங்கள் ஈஸியாக அந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர்லேயே கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வந்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயே வந்து அட்மிஷன் செக்ஷனில் நம்ம ரேங்க் லிஸ்ட்டை வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலுமே வந்து இருக்கும். இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், UG admission 2024-25 first counselling schedule அப்படின்ட்டு. இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்பெஷல் கோட்டா எல்லா அட்மிஷன் எல்லாமே வந்து 30/5/2024 அன்றைக்கி வந்து நடக்குதான். அதாவது ஒரு ஒரு காலேஜுமே வந்து வேரி ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன சப்ஜெக்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிங்களோ அதுக்கேற்ற மாதிரி. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா commerce, computer science, information technology எல்லாமே வந்து ஜூன் 10ஆம் தேதி வந்து போட்டிருக்காங்க. இப்போ யாராச்சும் இந்த காலேஜில் காமர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீ 10ஆம் தேதி வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி commerce with computer application, mathematics எல்லாமே ஜூன் 11ஆம் தேதி நடக்குது. அது கூட ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியுமே நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாட்னி, சுவாலஜி, ஜுவாலஜி எல்லாம் ஜூன் 12ஆம் தேதி, பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், சைக்காலஜி, ஜியாகிரபி எல்லாம் பார்த்திங்கன்னா ஜூன் 13ஆம் தேதியும் வந்து நடக்குது. ஓகேவா? இதுதான் ப்ரொசீஜர். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து மெயில் மூலமாகவும் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த மெயிலே கூட உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பாங்க. டேட்டோடு வந்து உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதாவது இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா +1 +2 மார்க் ஷீட்டு, அப்புறம் வந்து டிசி, ஜாதி சான்றிதழ், Aadhaar card, photo, passport size photo, அப்புறம் பேங்க் புக் ஃப்ரண்ட் பேஜு, இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ஒரு 2 செட்டு ஜெராக்ஸோடு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கவுன்சிலிங்க்கு உங்களுக்கு என்னென்ன வருது அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த டேட்டில் கம்பல்சரி வந்து வந்தாகணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த டேட்டில் வந்து நீங்கள் போனால் தான் உங்களுக்கு கவுன்சிலிங்கில் அட்டன் பண்ணி உங்களுக்கான தேவையான சப்ஜெக்ட்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். எலிஜிபிள் இருக்கிறவங்க போய் அட்டன் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.
இப்போதைக்கு ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் மட்டும்தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. செகண்ட் கவுன்சிலிங், தேர்ட் கவுன்சிலிங் வரப்போ நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.